வாழதான் விடல, வழியவாச்சு விடுங்க என கூப்பாடு போடும் நரிக்குறவர் இன மக்கள். பட்டா இருந்தும் சில விஷமிகளால் வீடு கட்ட முடியாது பரிதவிக்கும் நிலைமை. ஒரு கை பார்த்து விடலாம் என ஆட்சியர் அலுவலகத்தில் முன்னெடுத்த தர்ணா போராட்டத்தால் ஒரு கணம் ஆட்சியரே அட்வைஸ் செய்து நடவடிக்கைக்கு உத்தரவிட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது காட்பாடி அருகே உள்ள கரிகிரி கிராமத்தில். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள கரிகிரி கிராமத்தில் நரிக்குறவர் இன மக்கள் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். கடந்த ஆண்டுகளில் அரசு முறையாக விசாரித்து இவர்களுக்கு பட்டா வழங்கி வீடு கட்டுவதாக இடம் தேர்வு செய்து கொடுத்துள்ளது. அந்த இடத்தில் தற்போது அவர்கள் வீடு கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து கட்டுமான பணியில் ஈடுபடும் போது ஒரு சிலர் வீடு கட்டக்கூடாது என தடை போடுவதாக நரிக்குறவ இன மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க குடும்பத்துடன் திரண்டனர். நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் வீடு கட்ட அனுமதி கொடுங்க, எல்லோரும் துரத்துறாங்க சாமி, யாராவது உதவி செய்யுங்க என ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறைக்கும் இவர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் கலந்து கொள்ள வந்த ஆட்சியர் சுப்புலட்சுமி முறையாக உள்ளே வந்து மனு கொடுங்கள் என கூறி அனைவரையும் உள்ளே அழைத்து சென்றார். பட்டா இடமிருந்தும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு தத்தளித்து வருவதாக முறையிட்ட நரிக்குறவ மக்களிடம் மாவட்ட ஆட்சியர் மனுவை பெற்றுக்கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதால் அனைவரும் நிம்மதி பெருமூச்சுடன் கலைந்து சென்றனர்.
நாங்க இதுல அவங்க ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றாங்க. ஒரு ஆள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணா அவங்களுக்கு அதுல என்ன உரிமை இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மனுவை முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு நாங்க செஞ்சு கொடுப்போம். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சரிதானா? போயிட்டு வாங்க. இனி இப்படி மொத்தமா வரக்கூடாது. அஞ்சு பேர் தலைவர், அஞ்சு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் தான் வரணும். சரியா?